விசாரம் என்பதன் பொருள் அதில் வி என்பது சாதாரண உலக விசாரத்தை மறுக்க வந்தது. மேலும் அது பரலோக விசாரத்தையே குறிக்கும் பொருட்டு வந்தது. ஜலத்தில் இருக்கின்ற பாசியை நீக்குவது போல் நமது ஆன்மாவில் தெரியாமல் மூடி இருக்கின்ற பச்சை திரையாகிய ராகாதிகளை விசார அதி உஷ்ணத்தால் மற்ற உஷ்ணங்களால் அகற்ற முடியாது. அந்த உஷ்ணம் யோகியின் அனுபவத்தில் தெரியும். அதை மனுஷ தரப்பில் உண்டு பண்ண தெரியாது. அந்த விசாரத்தை விட ஆண்டவரை தோத்திரம் செய்வதில் தெய்வத்தை நினைப்பதிலும் அதிக உஷ்ணம் உண்டாகும். யோகிகள் வனம், மலை முதலியவற்றுக்கு போய் நூறு ஆயிரம் வருஷம் காலம் தவம் செய்து இந்த உஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கிறார்கள். இப்படி தவம் செய்து உஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கிறதை காட்டிலும் தெய்வத்தை நினைப்பதிலும் இதைவிட கோடி பங்கு அதிகமான உஷ்ணம் உண்டு பண்ணி கொள்.